News TN நேயர்களுக்கு வணக்கம். நேத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதிக்கு வந்து எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. அது என்னென்ன தொகுதினா, ஒன்று கம்பம், பெரியகுளம், இன்னொன்று போடிநாயக்கனூர். இந்த 3 தொகுதியுமே முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த 3 தொகுதியிலுமே வந்து விவசாய தொழில் வந்து அதிகமாக இருக்கு. இங்கே வந்து EPS அவர்கள் போய் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு.
ஆமா, நேற்றோட பார்த்து அப்படின்னா 120க்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு போய் கவர் பண்ணியிருக்காரு. நீ யோசிச்சு பாரு, ஒரு தனி மனிதனா 2 மாசம் கூட இன்னும் ஆகல, அதுக்குள்ள 120 தொகுதிகளுக்கு போய் ஒவ்வொரு தொகுதியிலையும் என்னென்ன பிரச்சனை இருக்கு அதை தொகுதி வாரியா.
ம். ம்.
இப்போ திமுக என்ன பண்ணுனா சில பட்டியல் போட்டுப்பாங்க, இதுதான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன லிஸ்ட் வச்சிருக்காங்களோ அதை மட்டுமே ஒவ்வொரு தொகுதியிலையும் பேசிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா எடப்பாடி அப்படி செய்யல. அவரு வந்து இப்போ திருச்சி போறாரு அப்படின்னா அங்க என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத அட்ரஸ் பண்றாரு.
ம்.
சிவகாசியா பட்டாசு தொழிற்சாலை இருக்கா, அங்க என்ன பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியா போயிட்டு என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத ரொம்ப சூப்பரா அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
அதுக்கான தீர்வா என்ன கொடுக்கணும், நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்ற வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்க, தனி மனிதனா இவரு இவ்வளவு பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அந்த பக்கம் நம்ம அப்பா என்ன பண்றாரு, கூட்டமா சேர்ந்து பல திட்டங்கள் ஆரம்பிச்சாங்க.
ம்.
இவரு நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு.
ம்.
ஆரம்பிச்ச உடனே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திறக்கிறாங்க, அதுக்கப்புறம் நலம் காக்கும் ஸ்டாலின், அதுக்கப்புறம் ஓரணியில் தமிழ்நாடு, இதெல்லாம் போக முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், இந்த காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் பண்றதுன்ட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வாரத்துக்கு ஒண்ணு கையில எடுத்து பட்டு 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 பட்டுன்னு தெளிச்சுட்டே இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா ஒண்ணுமே கை கொடுக்கலன்னு தான் சொல்லணும்.
ம். எந்த கடையும் ஓடவும் இல்ல.
ஆமா, எல்லா கடையும் ஃபிளாப்பு தான். ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஆரம்பிச்ச 2 நாள்ல பார்த்தேன்னா ஒட்டு மொத்தமா 70 லட்சம் பேருக்கு மேல வந்து அந்த கட்சியில சேர்ந்துட்டாங்க.
ம்.
நீ யோசிச்சு பாரு, 2 நாள்ல 70 லட்சம் பேருனா அப்போ 10 நாள்ல மொத்த தமிழகமும் இந்த கட்சியில சேர்ந்துருக்கும்ல.
ம்.
அதாவது நேத்தி பிறந்த குழந்தை வரைக்கும் திமுகவோட உறுப்பினர் ஆயிடுவாங்கல்ல, எப்படியும் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு மிதப்புல எனக்கு தெரிஞ்சு ஓரணியில் தமிழ்நாடு நிறுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அது போக பரிசு பெட்டகம்லாம் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஸ்டாலின் போட்டோ வச்ச வாட்ச், அதுக்கப்புறம் செல்போன் ஒண்ணு, அப்புறம் கவர்ல பணம், கொடை, லொட்டு லொசுக்குன்னு அவ்வளோ பரிசு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இதெல்லாம் யாரோட பணமா இருக்கும்?
இது எல்லாமே திமுகவோட கட்சி காசு தான் இருக்கும்.
கட்சி காசுன்னு சொல்றாங்கப்பா, உண்மை என்னன்னு யாருக்கு தெரியும்?
ம். எதுலேருந்து எடுத்தாங்க? கஜானாலேருந்து எடுத்தாங்களா? இல்லை சொந்த பையிலேருந்து எடுத்தாங்களான்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
சரி, ஓகே, இது இப்படியே போயிட்டு இருந்துச்சா, சரி நம்ம வெற்றிகரமா முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் ஒண்ணு ஆரம்பிச்சாங்க.
ம்.
அந்த முகாம் எந்த அளவுக்கு போயிட்டு இருந்ததுன்றது உனக்கே தெரியும்ல, சொல்லு, நீ பார்த்த வரைக்கும் அந்த முகாம் எப்படி இருந்துச்சு?
தெரியும். நம்மளே நம்ம நியூஸ் 10ல நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொடுத்த மனுக்கள் எல்லாத்தையுமே வந்து திமுக காரங்க போகிற ஆற்றுல வந்து போட்டாங்க. இதுல வந்து என்ன தெரியும்னா, அவங்க சொல்றது எல்லாமே ஓடுற நதியில தான் எழுதுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து திட்டமாக இருக்கட்டும், ஒரு செயல்பாடாக இருக்கட்டும், எல்லாமே ஓடுற தண்ணியில் போட்டு அதை அப்படியே எங்கேயும் நிற்காம தண்ணியோட தனியாக போய் கடலில் போய் கலந்துரும், வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி தான் திமுக பண்ணுற எல்லா திட்டங்களும் வந்து இதே மாதிரி வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு.
அதை அப்படி எடுத்துக்க கூடாது திரு.
ம்.
அதாவது இத எடுத்து உக்காந்து படிச்சு அதை நிறைவேத்துறதை விட தண்ணியில போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவா நடந்துரும்
ம். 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 அப்படின்னு கடவுள் நம்பிக்கை இருந்திருக்கா?
கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க அந்த கட்சியில நிறைய இருக்காங்கல்ல, அதனால தண்ணியில போட்டிருப்பாங்க.
ஆ.
நீ ஒன்னும் தப்பாலாம் நினைச்சிடா, திமுக பத்தி தப்பா பேசினா எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோ.
அப்படியா?
ஆமா.
ம்.
அதுக்கப்புறமா நலம் காக்கும் ஸ்டாலின்னு ஒரு மருந்து கடை போட்டாங்க. சரியா? அங்க வந்து போற பேஷண்ட்ஸ் எல்லாம் முதல்ல தனித்தனியா போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறமா குடும்ப குடும்பமா போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றின்னு படத்துக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமும் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி ஆயிடுச்சு. குடும்ப குடும்பமா போறாங்க வராங்க, இவ்வளோ பண்றாருல்ல, அவரை பத்தி குறை வேற சொல்றாங்க.
ம். ம்.
ஏங்க கேட்டா மாத்திரையெல்லாம் மாத்தி மாத்தி குடுக்குறாங்க, டாக்டருக்கு பதிலா நர்ஸ் ஊசி போடுறாங்க, மாத்திரை எடுத்து கொடுக்குறாங்க, அவங்களே வந்து ஊசியும் போடுறாங்க, என்னங்க இதெல்லாம் அப்படின்ட்டு.
ம். ம்.
மக்களுக்கா இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு, அதை நினைச்சு சந்தோஷப்படுவாங்களா இல்ல அதுலயும் குறை சொல்லுவாங்களா? நீயே சொல்லு.
ஆக்சுவலா என்னன்னா, இது பார்க்கும்போது அம்மா வந்து போன வருஷம் வந்து 2000 மினி கிளினிக்னு கொண்டு வந்தாங்க. ஸோ அதை வந்து ஈடுபடுத்தணுன்றதுக்காகவே வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த வருஷம் ஏதாச்சும் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து 8 மாசம் தான் இருக்கு. இந்த 8 மாசத்துல ஏதாச்சும் பண்ணாதான் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஓட்டாச்சும் வாங்க முடியும். ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும் தான் வரிசையாக வந்து திட்டங்கள் ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. அந்த திட்டங்கள்ல ஒன்று தான் இந்த ஒரு திட்டமா நான் பார்க்குறேன்.
அடுத்தது முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம்னு.
ம்.
ஏன்னா இந்த திட்டம் கொண்டு வரதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ரேஷன் கடையில இருக்க அரிசியெல்லாம் வந்து விற்கிறாங்க, மக்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை.
ம்.
ஒரு கடையில இல்ல, ஒரு 5-6 கடையில வந்துச்சு. அப்போ பிளான் பண்ணி யோசிச்சிருக்காங்க பாரு, உங்களை ரேஷன் கடைக்கு வர சொன்னாதானடா நீங்க அது இல்ல இது இல்லம்பிங்க, வீட்டுக்கே வந்து கொடுத்துட்டா நாங்க என்ன கொடுக்குறோமோ அதானே நீங்க வாங்கி ஆகணும் அப்படின்றதுக்காகவே கொண்டு வந்ததுதான் இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம்.
ம்.
இந்த திட்டம் பத்தி உன் கருத்து என்ன?
இது வந்து ஒழுங்கா போய் எப்படி வந்து மகளிர் உரிமை தொகையும் இலவச பேருந்தும் எல்லாருக்கும் போய் சேரலையோ, அதே மாதிரி இந்த திட்டமும் எந்த ஒரு மக்களுக்குமே வந்து முழுமையா வந்து போய் சேரலன்னு தான் தெரிய வருது.
என்ன முழுமையா போய் சேரல?
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களேருந்து உதயநிதி அவர்களேருந்து எல்லாருமே கட்டப்பை எடுத்துட்டு போய் வீடு வீடா கொடுத்தாங்களே, அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கல?
ம். என்ன குடுத்தாங்க? அதான் மேட்ரு.
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல, கட்டப்பை கொடுத்தாங்கல்ல அந்த போட்டோ போதும் நாங்க ஆட்சியில ஜெயிக்கிறதுக்கு.
அப்ப தாயுமான திட்டம்ன்றது கட்டப்பை கொடுக்கும் திட்டம்னு மாத்திரலாமா?
அது உங்க இஷ்டம்பா. அதன் மூலியமா மக்கள் பயனடைறாங்களே. இன்னைக்கு காய்கறி கடையில போய் பாரு, எல்லாரும் கட்டப்பை தானே எடுத்துட்டு போறாங்க.
அதனால யூஸா இருக்கும்.
அதனால அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
இதெல்லாம் போக இன்னொரு விஷயம், ஒரு படி மேல போய் இப்போ லண்டன் ஜெர்மனின்னு சுத்திட்டு இருக்காருல்ல, இங்க இருந்தே பெரியாரோட போட்டோ ஒண்ணு வாங்கி கட்டப்பையில போட்டு பெரியார் படத்தை ஆக்ஸ்போர்ட்ல போய் திறக்க போறாங்க.
ம். ம்.
பாத்தில இத பத்தி என்ன நினைக்கிற?
ஒரு ஒரு பெருமையான விஷயம் தானே. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து லண்டன் போய் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில வந்து அவரோட புகைப்படம் வந்து இருக்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கும் தாண்டி நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெருமை தானே.
ஆஹா, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இருந்தா இந்தியாவுக்கு பெருமை.
ம்.
ஆனா நடந்தது அது கிடையாது. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு ஹால், கல்யாணம் மண்டபம்னா எப்படி கல்யாணம் நடக்கும்போது மட்டும் வாடகைக்கு எடுத்து கல்யாணம் முடிஞ்சோன்னா அம்புட்டையும் அள்ளி தூக்கிட்டு வருவாங்க தெரியுமா?
ம். ஆமா.
அதே மாதிரியே இவங்க ஒரு ஹாலை வாடகைக்கு எடுத்து கட்டப்பையில கொண்டு போன போட்டோவை வச்சு அது மேல ஒரு துணி அதை தூக்கிட்டு பெரியாருக்கு சிலை திறந்துட்டோம், பெரியாரோட புகைப்படத்தை ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியிலே திறந்துட்டோம் அப்படின்னு நாங்க பண்ண விளம்பரம் தான் அது.
ம்.
அதுல மக்கள் எல்லாம் நம்பி ஏமாந்தா என்ன பண்றது?
நான் கூட ஏதோ பெரிய லெவல்ல வந்து இப்ப வந்து இந்தியாவில வந்து ஒரு பாராளுமன்றத்துல ஒரு தலைவரோட ஃபோட்டோ நிறுவுனாங்கன்னா, நிரந்தரமா வந்து அந்த பாராளுமன்றத்துல இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நானும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து ஃபோட்டோ வைக்கிறாங்க. ஸோ நம்ம எப்போ லண்டன் போனாலும் சரி, ஒரு 10 வருஷம் கழிச்சு கூட நம்ம ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி போனால் அங்கே பெரியார் ஃபோட்டோ இருக்குன்னு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு வாடகையை பிடிச்சி அதுக்கு காசு கட்டியிருப்பாங்கல்ல,
கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க. அங்க போய் ஏமாத்த முடியாது.
எவ்வளோ கட்டியிருப்பாங்க? ஒரு 2000 ரூபா 2000 ரூபா கட்டியிருப்பாங்களா?
200 ரூபா கொடுத்துருப்போம், அவ்வளவுதான். உள்ளூரா இருந்தாலும் சரி வெளியூரா இருந்தாலும் சரி, எங்க ஸ்கீம் 200 ரூபாய். அதுக்கு யாரெல்லாம் கட்டுப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் காசு இல்லைன்னா ஓசி தான்.
அப்போ வந்து இங்கேருந்து ஃபோட்டோவை ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு போய் அங்கே ஃபோட்டோவை மாட்டிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு திருப்பி வந்து கொண்டு வந்துட்டாங்க. கரெக்டா?
ஆமா,
இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை வந்து குடோன்லேயே இருந்துருக்கலாமே.
போட்டோ வேணும்ல, அரசியல் பண்ணணும்ல, விளம்பரம் வேணும்ல, அதுக்காக பண்ணதான் இந்த பெரியாரின் புகைப்பட திட்டம். எப்படி எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்து ஃபிளாப் ஆச்சுல, அந்த மாதிரி ஒண்ணுதான் இதுவும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இது சக்சஸ்ஃபுல்லா போகும்னு நினைச்சு பண்ணாங்க.
ம். ம்.
என்னமோ நேரம் சரி இல்லைன்னா ஒரு மனுஷன் கால் வைக்கிற இடமெல்லாம் கன்னிவெடியா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம அப்பாவுக்கு ஆப்போசிட்டா இந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா.
ஸோ அது போக இப்ப நேத்துக்கு ஓணம் போச்சா, அங்கிருந்து வீடியோலாம் எடுத்து போடுறாரு, ஓணம் அசம்சங்கள் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி.
ம். ஆமா.
வணக்கம். மாவேலியோட நாடு போலே ஒருமையும் சமத்துவமும் மீண்டும் உண்டாவണം. എല്ലാവരെയും ഒരുപോലെ കാണുന്ന ഒരു യൂണിയൻ സർക്കാർ വരാൻ നമുക്ക് ഒരുമിച്ച് നിൽക്കാം. എൻ്റെ പ്രിയപ്പെട്ട മലയാളികൾക്ക് இருதயம் நிறைஞ்ச ഓണാശംസകൾ.
ம்.
அதுவும் மலையாளத்துல வேற பேசியிருந்தாரு. சரியா பேசி வாழ்த்தெல்லாம் போட்டிருந்தாரு.
ம்.
இப்பதான் சமீபத்துல விநாயகர் சதுர்த்தி நடந்து முடிஞ்சது, அதுக்கு எங்கடா வாழ்த்து அப்படின்னு மக்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். இது கூட ஒரு இருக்கட்டும். ஏன்னா அவங்க வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவங்க, நாங்க எந்த ஒரு பண்டிகைக்கும் வந்து நாங்க வாழ்த்து தெரிவிக்க மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா எப்படி தமிழ் பேசுற ஒரு கட்சி, தமிழ் தான் நாங்க முன்னுரிமை கொடுக்கணுன்ற கட்சி, எப்படி வந்து கேரளாவோட ஒரு பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொல்றாங்க மட்டும் தெரியல.
அவங்களுக்கு வாழ்த்து சொல்லட்டும், அதை இங்க யாரும் பிரச்சனையா சொல்லல.
ம். ம்.
நீங்க அந்த பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்துறீங்க இல்லைங்க, ஏன் இந்துக்கள் பண்டிகைக்கு எதுக்குமே வாழ்த்த மாட்டேன்றீங்க அப்படின்றதுதான் அவர் மேல வைக்கக்கூடிய.
எல்லாம் ஓட்டுக்காக தான்.
என்னப்பா வெளியெல்லாம் சாமி இல்ல கடவுள் இல்லாம்பாங்க, ஆனா அவங்க ஒய்ஃபே பாத்தியா திருச்செந்தூர் கோயிலுக்கு போறாங்க, திருப்பதி கோயிலுக்கு போறாங்க, கோவில் கோயிலா சுத்திட்டு இருக்காங்கல்ல.
ம். வீட்லயே ஒரு சொந்த கோயில் மாதிரி வச்சு பூஜைலாம் பண்ணி வீடியோலாம் விடுறாங்க. அப்ப அதெல்லாம் என்ன சொல்லுவ?
அதுதான் அது ஒருத்தவங்க சொல்லுவாங்கல்ல, வெளிய புலியா இருந்தாலும் வீட்டுக்குள்ள எலின்னு சொல்லிட்டு, அது எல்லாருக்கும் பொருந்தும்.
ம்.
நீ என்ன எல்லாத்தையும் நோண்டிட்டு இருக்க?
ஒரு பக்கம் திமுக காரங்க என்ன பண்றாங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போய் அங்க ஒரு போட்டோலாம் மாட்டி ஒரு பப்ளிசிட்டி கிரியேட் பண்றாங்க. எப்பயும் போல விளம்பரம் வந்து எதிர்பார்க்கறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னா, எதிர்க்கட்சி தலைவரான வந்து EPS அவர்கள் மக்களோட பிரச்சனையை கேட்கறதுக்காக ஒவ்வொரு தொகுதியா போய் நேர்ல மக்களை சந்திச்சு அங்க என்ன குறைகள் இருக்கோ அதை கேட்டு விசாரிச்சுட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது நேற்று வரைக்கும் மட்டுமே 120 தொகுதியில வந்து முடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பார்க்கும்போது 234 தொகுதியில பாதி தொகுதியை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாரு.
ஜூலை மாதம் ஸ்டார்ட் பண்ணார். ஒரு 2 மாதம் போயிட்டு இருக்கு. இந்த 2 மாசமே தொடர்ந்து கொஞ்சம் கூட கேப் இல்லாமல், மேபி வேணா 2 நாள் வந்து லீவ் இருக்கலாம். ஏன்னா பண்டிகை காலம் வந்துச்சு, விநாயகர் சதுர்த்திலாம் வந்துச்சு. இதை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா நாளும் கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாமல் தொடர்ந்து சுற்றுப்பயணமாக மேற்கொண்டு பாதி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து முடிச்சிட்டாரு. நேற்று போன இந்த தேனி மாவட்டம் வந்து ஒரு முக்கியமான மாவட்டமாக இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு எல்லாருமே தெரியும், OPS அவர்கள் வந்து முன்னாடி வந்து அதிமுக தான் இருந்தார். ஆனால் இப்போ வந்து அவர் அதிமுக இல்லை, வெளியேறிட்டாரு. பொதுவாக வந்து தேனி மாவட்டத்தை வந்து OPS அவர்களோட கோட்டைன்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஆனால் நேற்று வந்து என்ன நடந்துச்சுன்னா, OPS அவர்களையும் தாண்டி EPS பார்க்கறதுக்காக வந்து அவ்வளோ கூட்டங்கள் வந்துச்சு, பார்த்தியா?
ஆமா, நானும் கூட பார்த்தேன். ஏன்னா OPS கோட்டை, அவர் அந்த தொகுதியில கண்டினியூஸா நின்னு ஜெயிச்சிருக்காரு.
ம்.
ஒரு பையன் EPS பேசுறது கேட்கறதுக்கு வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி பல பேர் விமர்சனங்களை சொல்லியிருந்தாலுமே நேத்து அவர் வரும்பொழுது அவ்வளவு கூட்டம்.
ம்.
அவரை அன்பா வரவேற்கிறதா இருக்கட்டும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு திருவிழா மாதிரி அவரை வரவேற்றாங்க.
ம்.
அவர் பேசுறது கேட்கறதுக்கு இந்த பர்டிகுலர் ஏஜ்ல இருக்கிறவங்க தான் கிடையாது, பெண்கள்ல இருந்து இளம் பெண்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த ஏஜ் கேட்டகரியே இல்லாம எல்லாருமே வராங்க.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு என்ன பேசுறாரு அப்படின்னு கேட்கறது. பலரும் வந்து மூக்கு மேல விரல வைக்கிற விதமா அப்படி ஒரு கூட்டம் வாயை பொளந்துட்டு பாத்துட்டு இருந்தாங்க.
OPS அவர்களை தாண்டியும் தேனி மாவட்டம் வந்து ஒரு டிடிவி தினகரனுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸ்ல வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஸோ வந்து டிடிவி தினகரனோட கோட்டையாகவும் பார்க்கப்படுது. அப்படி இருந்த சூழலில் சமீபத்தில் நம்மளே பார்த்துருப்போம், டிடிவி தினகரன் அவர்கள் வந்து NDA கோட்டையிலேருந்து வெளியேறிட்டார். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து EPS அவர்கள் வந்தால் கூட்டம் கூடாதுன்ற நினச்சிட்டு இருந்த சூழ்நிலையில நேற்று EPS அவர்கள் வந்தார். வந்து பார்த்தா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக மக்கள் வெள்ளமாக அதிகமாக இருந்துச்சு. இதை பார்க்கும்போது என்ன தெரிய வருதுன்னு நினைக்கிறேன்?
இத பார்க்கும் பொழுது என்ன விஷயம் தெரியுது அப்படின்னா, தேனி மாவட்டம்ன்றது டிடிவியோட கோட்டையும் கிடையாது, OPS கோட்டையும் கிடையாது.
ம்.
தேனி மாவட்டம்ன்றது பியூர்லி அதிமுகவோட கோட்டை தான். ஏன்னா அந்த கட்சிக்காகவும் அம்மாவுக்காகவும் எம்ஜிஆர் அவர்களுக்காகவும் எடப்பாடி அவர்களுக்காகவும் ஓட்டு போட மக்கள் எல்லாம் தயாராயிட்டாங்க அப்படின்றது தெரியுது.
ம்.
படிப்படியா எடப்பாடி அவர்களுடைய செல்வாக்கு அப்படின்றது பொதுமக்கள் மத்தியில அதிகமாயிட்டே போகுது அப்படின்றதும் இதன் மூலியமா தெரிய வருது.
ம்.
சோ இன்னைக்கும் நடைபயணம் போறாரு, இன்னைக்கு எந்தெந்த தொகுதிகளுக்கு போறாரு, என்ன பேசுறாரு அப்படின்றத அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.